லேபிள்ல வந்து நிறைய பேட் வேர்ட்ஸ் தான் வரும், நிறைய அசிங்கமான வார்த்தை தான் வரும். அதுல நீங்க என்ன சொன்னீங்க, அதை நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் வருமா? அங்க அங்கேயும் அதே மாதிரி வார்த்தை தான் வருமா?
இல்லைண்ணா, நம்ம தேட்டருக்கு வரும்போது நம்மளுக்கு
ஏன்னா அது வந்து ஆன்லைன்ல சரிங்களா, ஓடிடி.
இல்லை, அதுதான் அதுக்கு தான் வரேன். தேட்டருக்கு வரும்போது நமக்கு சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்கு. அண்டு நம்ம சீரியஸாக எடுக்கும்போது டு பி ஹானஸ்ட் நிறைய நிறைய பேர்கிட்ட நான் சொல்லலை, ஆனால் கெட்ட வார்த்தைன்றது is just an emotion தான் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு நம்மளுக்கு வர ஒரு கோவத்தில் வர வார்த்தை தான். அது யார்கிட்ட எங்கே யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் இப்போ நம்ம ஃப்ரெண்டு கிட்ட வந்து நம்ம ரொம்ப கேஷுவலாக ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுவான், அவன் சிரிச்சுட்டு போயிடுவான். ஸோ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், என்ன சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணுறதை வச்சு தான். அண்ட் அண்ட் சீரீஸ் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் சொல்லிட்டோம், நான் எங்கள் டேரக்டர் அருண்ராஜா ப்ரோ ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இது வந்து ஏ ரேட்டடு, குழந்தைங்களாம் பார்க்காதீங்க, குழந்தைங்க இல்லாமல் பாருங்கன்னு சொன்னோம். பட் அதை தாண்டி கெட்ட வார்த்தை வந்திருக்கு. அண்ட் நான் அதுக்கு நான் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். கேரக்டரில் அது எழுதியிருக்கு, ஒரு நடிகனா அதை நான் செஞ்சு தான் ஆகணும். ஸோ அதான் நான் பண்ணேன். அண்ட் கண்டிப்பாக இந்த படம் அப்படிலாம் இருக்காது, ஒரு ஒரு ஜானர் இல்லையா, அந்த அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே அந்த வார்த்தைகள் அந்த கதைக்கு தேவைப்பட்டது. ஆனால் இந்த இங்கே வந்து டோட்டலாகவே வேற, நாங்கள் பேச போகிறதே கிடையாது. அது ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரி ஒரு விஷயம்.
சார் சொன்னீங்க.
பிரதர் விஜய் சார் வந்து பிரதர் விஜய் சார் வந்து இரண்டு படங்களுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் எனக்கெல்லாம் செம்ம வருத்தம் ப்ரோ.
புதுசா அரசியல் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு.
பிக்கஸ்ட் டிசிஷன் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரியும் அண்ணன்கிட்ட நிறைய வாட்டி நானும் பேசியிருக்கேன். அவருக்கு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவர் என்னைக்குமே சொன்னது கிடையாது. பட் இந்த மக்களுக்கு எதனா செய்யணும்னு மட்டும் நிறைய வாட்டி அவர் ரொம்ப கேஷுவலா, ஏன்னா நானும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்ல, அவர் மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியாக பழகுறது இதெல்லாமே அவருக்கு அப்பலேருந்து இருந்திருக்கு. பிக்கஸ்ட் டிசிஷன், யாருமே இதை பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்ற ஒரு பிக்கஸ்ட் பிஸ்னஸை வச்சுக்கிட்டு மக்களுக்காக ஃபுல்லாக வர்றதுன்றது ஒரு பெரிய டிசிஷன் தான்.
நிறைய பேர் ஆன்லைன்ல மிஸ் பண்ண போதும் ஸ்க்ரீன்ல வந்து பார்க்கணும்.
சினிமா என்னைக்குமே வந்துட்டு அதான் பிரதர், நீங்க ஒரு படம் நடிச்சாலும் சினிமால இருக்க வரமே அதுதான். இன்னைக்கு வேணா ஒரு படம் நடிக்கலாம், பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்க திருப்பி அந்த படத்தை நீங்க பார்க்கலாம். ஸோ அதுதான் அந்த சினிமாவோட வரம். ஸோ அப்படிதான் நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
சார், நீங்க விஜயோட அரசியல் வருகையை பத்தி பேசுறீங்க. விஜய் சார் வந்து லாஸ்ட் டைம் ஈசிஆர் ப்ரோக்ராம் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் வாக்கு அரசியல் வந்து யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, பணம் வாங்காதீங்க, ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பட் ஆனா இப்போ வந்து சமூக வலைதளங்கள் முக்கியமா வைக்கக்கூடிய குற்றாட்சி என்னன்னா, விஜயே தான் அரசியலுக்கு வரக்கூடியதுக்காக மாணவர்களை கூப்பிட்டு அவர் புத்தகன்ற முறையில வந்து இந்த மாதிரி பணம் ஓட்டுக்காக பணம் கொடுக்குற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஹீரோவா இருக்கிறதுனால தான் நீங்க அப்படி சொல்றீங்க, சினிமால இருக்கிறதுனால. இதே அவர் சினிமால இல்லாம அவர் உண்மையாவே அவர் ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய காலேஜ் கட்டியோ ஒரு பெரிய ஸ்கூல் கட்டியோ அவர் அப்படி நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அவர் யாருன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அவரை நம்ம ஒருத்தவங்களை பாராட்டு ஒருத்த ஒருத்தன் அப்ரிஷியேட் பண்ணும்போது அதை நம்ம ரொம்ப பாசிட்டிவா பார்க்கலாமே தவிர அவர் சினிமால இருக்க அரசியலுக்கு வரதுனால குழந்தைங்களை வந்து கவர் பண்றாரு.
இல்ல சார், வந்து ஒரு நலத்திட்ட உதவி கொடுக்க வேண்டிய விஷயத்துல குழந்தைங்க முன்னாடி அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை சார்.
பிரதர், நீங்க குழந்தைங்க நீங்க சொல்றீங்க பிரதர், நானும் நான் திருப்பியும் லேபிளுக்கு வரேன். லேபிள் வந்து நான் ரொம்ப சின்ன பையனா பண்ண முடியாது இல்லைங்களா? குழந்தைங்க நீங்க சொல்றீங்க, நீ குழந்தைங்களுக்கு தான் நல்லாவே தெரியும், நம்மளை விட குழந்தைங்களுக்கு தான் அது நிறைய அறிவே இருக்கு. ஸோ அவங்களுக்கு தெரியாதுன்னா ஒண்ணுமே கிடையாது. சி ஒவ்வொரு பர்சனுமே வந்துட்டு ஒரு ஒரு குழந்தைங்க அவங்க அவங்க ஸ்டேஜுக்கு வரும்போது அவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு தான் பேசுற விஷயம். நம்ம ஒன்றும் தப்பா பேசலையே, நம்ம நம்ம இந்தியன் பாலிடிக்ஸை பத்தி பேசுறோம், நம்ம சுத்தி நடக்கிற அந்த பிரச்சனையை பத்தி தானே பேசுறோம். அது நல்ல விஷயம் தானே பிரதர். ஸோ அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிடலாமே. அது குழந்தைங்களா அந்த குழந்தைங்க கூட்டம் வந்து அப்பா அம்மா கூட அங்க இருக்காங்கல்ல இல்லையா?
நீங்க ஃபியூச்சர்ல அவரோட கட்சியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்பதான் இப்பதான் ஐயோ சார், நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க சார்.
இப்பதான் வளர்றேன்.
அரசியல் ஆல்வேஸ் குட், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் பிறந்தது சினிமாக்காக, நான் சாகிறதும் சினிமாக்காக தான் இருக்கும், வேற எதுவுமே
சார், லாஸ்ட் கொஸ்டின், சினிமாவில வந்து அரசியலுக்கு வந்த அதிகமான தலைவர்கள் வந்து இப்போ அரசியல் இல்லாம இருக்காங்க. குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சார் வந்து அரசியல் வந்து ஷார்ட் பீரியட்லேயே வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக உயர்ந்து உயர்ந்திருக்காரு. ஸோ அவரே வந்து பாத்தீங்கன்னா வர வருங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரிவை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஆச்சு. விஜய் வந்து இப்பேற்பட்ட பெரிய அரசியல் சூழ்நிலை வந்து தாக்கு பிடிப்பார்ன்றதை நம்புறீங்களா?
நிறைய நம்பிக்கை இருக்கு. அவர் ரொம்ப அவர் அவர் ரொம்ப குவைட்டான ஒரு person and he's very much சீரியஸான ஒரு பர்சன். நல்லா யோசிப்பார் ஆக்சுவலி, நல்லாவே. எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு.
சார் விஜய் வந்து
வந்தாருன்னா ரொம்ப ஹாப்பி தானே, எனக்கும் ரொம்ப ஹாப்பி இல்லை. ஆ எங்க அண்ணன் சிஎம் ஆயிட்டாரு, நான் ஜாலியாக
சார் விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாங்க, எந்த மக்களையும் போய் சந்திக்க மாட்டாங்க, சரிங்களா? இப்ப அரசியல் ஸ்டார்ட் பண்ண உடனே மக்கள் சந்திக்கிறாங்க, நிறைய விஷயம் பண்றாங்க. அது நிறைய நிறைய உதவி பண்ணவே மாட்டாங்க, மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க.
இதுதான் சினிமா.
இப்பதான் உதவி ஸ்டார்ட் பண்றாரு. ஏ ஒருவேளை வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து அவர் அரசியல் ஏற்கனவே பண்ணாரு பண்ணாரு சொல்றீங்க, எல்லா எல்லா செலிபிரிட்டியும் அதான் சொல்றீங்க.
நான் சிஎம் போடுறாரு இல்லையா? நான் பதினஞ்சு வருஷமா இருக்கேன். அதை நம்ம சொல்லி சொன்னோம்.
ஆனா வந்து மக்களோட புரிதல் என்னவா இருக்குன்னா, இவர் இதனால இதனாலதான் வந்து அரசியல் வரதுனால தான் இவ்வளவு விஷயம் பண்றாருன்னு சொல்றாங்க.
கேட்குற கேள்வி நிறைய கேட்பேன்,
அது உங்களோட கருத்து வந்து நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
இந்த இடத்துல கேட்கக்கூடாது.
நானும் அது சொல்லிடுறேன். என்ன சொல்றீங்க? அவர் இல்ல முன்னாடியே பண்றாரு, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க.
எங்க இருக்காங்க?
சரி, இப்போ அவர் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல இல்ல நான் ஒரு சிம்பிள் கொஸ்டின் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கறேன். ஹெல்ப் பண்றது இன்னைக்கு தான் நீங்க சொல்றீங்க. நான் ரொம்ப சின்ன வயசுல பிரதர், நான் மின்சார கண்ணா ஷூட்டிங் நடக்கும்போது ஊட்டியில அன்னைக்கே விஜய்நாக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரி கிரேஸ் தான். அன்னைக்குமே அவர் வந்து ஒரு அப்கமிங்ல இருந்து ஒரு பெரிய ஸ்டார்.
ஒரு ஒரு வயசு இல்ல, அது இல்ல இல்ல நம்ம சினிமா அன்னைக்கு என் கண்ணால நான் பார்த்திருக்கேன்.
இல்ல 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 அவங்க
ஃபேன்ஸ் ரொம்ப நேரமா வந்துட்டு அவர் கூட ஒரே ஒரு போட்டோ எடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சுத்தி இருந்தவங்க வந்துட்டு கிட்ட விடல. அப்போ ஒரு கூட இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்றாங்க, சார் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு, காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க அசிஸ்டன்ட் கூப்பிட்டு திட்டினாரா, என் கண்ணு முடியே திட்டினாரு அவர். திட்டி ஏன் நீங்க கிட்ட விடவே இல்லை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க போட்டோ எடுத்தாங்க போனா. நான் கேட்டேன், எப்பவுமே உங்களுக்கு இப்படிதான் இருக்குமா அப்படின்ட்டாரு அவர். சரி, அவரை சுத்தி நடக்கிற ஒரு பிரச்சனையை வச்சுட்டு நீங்க அவரோட பர்சனல் கேரக்டர் வந்து நீங்க வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அண்ணாவை பத்தி நல்லாவே தெரியும். நான் ஷூட்டிங்ல நடக்கும்போது நிறைய பேர் கூட தோல்ல கை போட்டு, சாதாரண ஒரு லைட்மேன் கிட்ட கூட தோல்ல கை போட்டு அவர் பேசியிருக்காரு, நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி ஆடியன்ஸ் வரும்போது எல்லாரோடையும் அன்பா பேசியிருக்காரு. இது ரொம்ப நம்ம இது ரொம்ப நம்ம வந்துட்டு அரசியல் வேண்டாம், நீங்க வெளியே வாங்கணும், இருக்கு தனியா இருக்கு.
Okay okay brother, அரசியல் அரசியல் வேண்டாம் சார், நீங்க பேசுங்க சார்.
முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டீங்களா? இல்ல முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி
சூப்பர் கொஸ்டின்மா, நான் பாத்துக்கோங்கண்ணா, இந்த வீடியோ நீங்க பாப்பீங்க. நல்ல கொஸ்டின். எஸ், அது அது எனக்கும் அவருக்குமே ஒரு சண்டை இருந்துகிட்டே இருக்கு. நான் விக்ரம்ல இல்லை, இந்த லியோ கூட இல்லை, எனக்கும் அவருக்கும் ஒரு இது இருந்துகிட்டே இருக்கு. God grace.
sir, last ஒரே கொஸ்டின். seeman அரசியலையும் விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா seeman வந்துட்டு போயிட்டாங்க. இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அண்ணா,
அதான் அவர் வந்துட்டு போயிட்டாங்க. அவரை பத்தி ஏதாவது பேசணும்ல. seeman அரசியல் பண்றதையும் விஜய் அரசியல் பண்றதையும் ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுங்க நான் கேட்பேன். ஈவன் தோ த விஜயகாந்த் சாரா இருக்கட்டும் கூட சரி, இன்னைக்கு நம்ம சார் போனதுக்கு அப்புறம் வந்துட்டு சார் அப்படி சார் இப்படி நம்ம இவ்வளோ பேசணும்ல, அன்னைக்கு அவர் சூப்பராக நிற்கும் போது நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் நல்லது பண்றதை கெட்டது பண்ண நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம யாருமே ஜட்ஜ் பண்ண வேண்டாம். யாருன்னா ஒருத்தங்க வரானா வாய்ப்பு கொடுப்போமே, ஏன் அவன் அங்கேயே நூறு வருஷமா இருப்பாங்க, அஞ்சு வருஷம் தானே, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்
சார், உங்களுக்கு பிறகு வந்த
Okay, thank you thank you brother, thank you
okay அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
thank you.
உங்களை பத்தியே கேள்விதான் பிரதர். உங்களுக்கு பிறகு வந்த நடிகர்கள் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. ஸோ கதை சூஸ் பண்ற ஒரு விஷயத்துல கொஞ்சம் கரெக்டா இருக்காங்க.
கதை இங்க கதை இங்க பிரச்சனையே இல்லை பிரதர். நான் உங்க கொஸ்டின் எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்க கொஸ்டின் புரிஞ்சிருச்சு.
இல்ல இல்ல
எனக்கு முன்னாடி வந்தவங்க பின்னாடி வந்தவங்க யாருமே நம்ம பார்க்க வேண்டாம். அவங்களுக்கு ஒரு டைம் வந்திருக்கு, அவங்க வந்தாங்க. எனக்கு இன்னைக்கு ஒரு டைம் வந்திருக்கு. எனக்கு சினிமாவை இன்னும் கத்துக்கிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிச்சு இல்லையா, எனக்கு கத்துக்கிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிச்சு, அவ்வளவுதானே தவிர பிரதர் நான் திருப்பியும் சொல்றேன், நான் பிறந்தது சினிமாக்காக. நான் நூறு வருஷம் வாழ்ந்தா கூட தொண்ணூத்தி ஒன்பது வயசுல கூட நான் சினிமாக்காக இருந்துட்டு போயிடுவேன். எனக்கு அது பிரச்சனையே கிடையாது.
ஓகேண்ணா, thank you thank you.
Mahendran அவர்கள் நடிக்கிற, தம்பி நவீன் அவர்கள் இயக்குகிற, ஐயா லயன் முத்து அவர்கள் தயாரிக்கிற திரைப்பட தொடக்க நிகழ்வு இன்று. மகேந்திரனை புதுசாக யாருக்கும் அறிமுகம் தேவையில்லை.
பிறந்து வளர்ந்து எல்லாம் நடிக்க முயற்சி பண்ணுவாங்க. அவன் பிறந்ததே திரையுலகில் தான். அவன் சிறு வயதிலிருந்து நடிச்சிருக்கான். அவனுக்கு இது இது கருவி, இது இவர் இயக்குனர், இவர் சக நடிகர்னே தெரியாத காலத்துலேருந்து நடிச்சிருக்கான். அவங்கெல்லாம் யார் என்னன்ட்டு அவ்வளோ பெரிய ஆளுமையுள்ள ஒரு கலைஞன். அவனுக்கு எல்லாம் தெரியும், சண்டை, நடனம் எல்லாம் முழுமையான கலைஞன். அவனுக்கு வாய்ப்பு வரல, சரியாக வரல. அதில் அண்மையில் வந்த குறுந்தொடர் லேபிள்னு ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடையாளம்னு. அது அது மிகச்சிறப்பாக இருந்தது. என்னுடைய தம்பி அருண் ராஜா காமராஜ் இயக்கியிருந்தார். ஒவ்வொரு பகுதியும் பார்த்து பார்த்துட்டு நாங்கள் இரவெல்லாம் அந்த செய்திகளை பகிர்ந்து கொண்டோம். அவ்வளவு நிறைவான ஒரு குறுந்தொடர். அதில் தான் அவனுக்கு நல்ல அவனுடைய திறமைக்கு கொஞ்சம் ஏதோ வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருந்தது. அப்போ நான் சொன்னேன், மகேந்திரா இதை பிடிச்சி அப்படியே வந்துரு, விட்டுறாத அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த நவீன் சொன்ன கதையை வந்து நடிக்க போகிறேன்னா, ஏ கதை எப்படா அப்படின்னு. இல்லைன்னா நீங்கள் இந்த லேபிள்ல இருந்து ஒரு படி இன்னொரு படி உயரத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும், அதனால தான் நம்பி செய்கிறேன் அப்படின்னு. சரி, வாழ்த்துக்கள் செய்யணும். ஏன்னா அவனுடைய வளர்ச்சியிலையும் வெற்றியிலையும் எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரும் மகிழ்ச்சியும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு தான் அதை அதை நான் சொன்னேன். என்னுடைய தம்பி நவீன் ரொம்ப நல்லா கதை திரைக்கதை அமைச்சிருக்கிறதா என்ன தம்பி மகேந்திரன் சொன்னான். பையன் முத்து அவர்கள் அவங்க ரொம்ப அன்பானவர். அவர் இந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியது. ஏன்னா புதுமுக நடிகை, இயக்குனர், இந்த ரவிவர்மா ஒளிப்பதிவு, அபிஷேக் இசை, ஏன்னா புதியவர்களை நம்பி வாய்ப்பு தருவது தான் இப்போ ரொம்ப அரிதினும் அரிதாக இருக்குது. ஆனால் எல்லாருமே ஒரு நாள் புதியவர்களுங்கிறத நம்ம வசதியாக மறந்துடுவோம். சொல் சொல்லும்போது பெரிய நடிகரை வச்சு எடுப்போம், அவரும் ஒரு நாள் அறிமுக நடிகர் தானுங்கிறத நம்ம வசதியாக மறந்துடுவோம். அதனால் நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு நாள் இந்த இன்னைக்கு உங்கள் முன்னாடி இருக்கிற இந்த கலைஞர்கள் மிகப்பெரிய திரைக்கலைஞர்களாக பெருவெளிச்சத்தில் இருப்பார்கள். அதில் குறிப்பாக என்னுடைய தம்பி மகேந்திரன், என்னுடைய தம்பி நவீன் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி படைப்பாளிகளாக வருவார்கள். இந்த நிகழ்வில் என்னுடைய அருமை சகோதரர் ச சரண் அவர்கள், தம்பி அருண்ராஜா காமராஜ் இவர்களோட பங்கேற்கிற வாய்ப்பு பெற்றமைக்கு நான் பெரிதும் மகிழ்கிறேன். உள்ளன்பு நிறைந்து நான் வாழ்த்துகிறேன். இந்த படக்குழுவினர் மாபெரும் வெற்றியை தொடணும். அது நவீனும் என்னுடைய தம்பி மகேந்திரனும் அறிமுகமாகியிருக்கிற புதிய கதாநாயகிகளும் மிகப்பெரிய புகழ் வெளிச்சத்தை பெறணும்னு நான் அன்போடு வாழ்த்துறேன்.
சார், லால் சலாம் படத்தை வந்து குவைத்துல வெளியிடுறதுக்கு தடை
நன்றி.
அண்ணா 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 இல்ல.
பிரதர், பிரதர், இருங்க இருங்க. படத்தை பத்தி பேசிட்டாரு. ஆனா நீங்க பேசுங்க சார், நீங்க பேசுங்க
அது வெளியில வந்துருவேன், அப்புறம் பேசுங்க.
சார், நீங்க பேசுங்க பேசுங்க.
இதுதான் இன்னைக்கு செய்தி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று மிகப்பெரிய கூட்டம் வரும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அச்சாரமா என்னுடைய அன்பு நண்பர் seeman அவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கே பெரிய கூட்டம் வந்து கூடும். அது வந்து இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் அப்பவும் அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வருங்கிறதுக்கு ஒரு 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 முன் முடிவாக வந்து இந்த துவக்க விழாவில் seeman அவர்கள் வந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. அண்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள சிங்கம் மாதிரி யாரோ புகுந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போதான் லயன் மிஸ்டர் முத்து தான் புகுந்திருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு நவீன் அவர்களுக்கு வந்து ஒரு அவர் முகத்தில் வந்து ஒரு வேட்கை தெரியுது. அது அந்த கதை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வந்து நல்லா தெரியுது. ஸோ அது வந்து படத்தில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும்னு நான் நம்புகிறேன். மகேந்திரனை பற்றி சொல்லணும்னா அவர் சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரியிலேயே பிறந்து வளர்ந்த ஒரு ஒரு குழந்தை. இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து ஒரு வருங்கால கமலஹாசன் அவர்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்குது. அண்ட் ரொம்ப ஒரு இன்டென்ஸ் ஆக்டர் மகேந்திரனை பொறுத்தளவில். அவர் மாஸ்டர் மகேந்திரன் கிடையாது, மிஸ்டர் மகேந்திரன். அதை மறந்து போய் மாஸ்டர் மகேந்திரன் போட்டிருக்கிறாரு.
அத நானும் சொல்ல நினைச்சேன், எவ்வளவு நாளைக்கு நான் அந்த மாஸ்டரே போடுவேன்.
ஆமாம்,
அது ஒரு படம் கை பெருசா திருப்பியும் கொடுத்துருச்சுன்னா மாஸ்டர்.
ஓ, அதுக்கு
அது
இப்போ அந்த மாஸ்டர்.
அந்த மாஸ்டர்,
ஓ அப்போ அப்போ அது வந்து மேலே இன்வெர்டர் கமாஸில் போடுங்க. அண்டு இந்த புத்தம் புது கதாநாயகிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லலாம் ரொம்ப மிரண்டு போய் திரிஞ்சிட்டு இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அந்த கதாநாயகியாக தான் இருக்கும். ஏன்னா யார்கிட்ட புதுமுகம், யார்கிட்ட என்ன பேசுறது, எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறது எதுவுமே தெரியாமல் அவங்க இருப்பாங்க.
அதுவும் புதுமுகம்,
அவங்களும் வந்து ஒரு உச்சம் தொட என்னுடைய வாழ்த்துக்கள். பொதுவாகவே அந்த குழு வந்து ஒரு நல்ல ஒரு இளைஞர்களுக்கு உண்டான ஒரு குழு. இன்னைக்கு டுடேஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நான் இங்கே வந்ததே வந்து சில விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இந்த குழு அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.
வணக்கம்.
ஒரே ஒரு எழுதப்பட்டோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பிஜேபி வந்து பி டீம் சொல்லிட்டு திமுக வந்து ப்ரொபரேட் பண்றாங்க. இப்போ
அது நீங்க வெளியில இப்ப நான் எண்ணூருக்கு போராட்டத்துக்கு போறேன், அங்க வாங்க. இது விடுங்க, இது
கனிமொழி அதை பத்தி பேசுறாங்க.
தயவு செய்து விடுங்க. இது படம் படமா இருக்கு.
அண்ணா, நீங்க கிளம்புறீங்களா? நான் உங்ககிட்ட சரி உங்க
நான் யாரு சத்தம் போடுறீங்களே தெரிய மாட்டேங்குது.